Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு என்னோடய பீரோ க்ளீன் பண்ண போகிறேன். என்னோடய பீரோவும் தர்ஷன் துணி வைக்கிற இடமும் க்ளீன் பண்ண போகிறேன். அது எப்படி, அதில் ஒரு கதை இருக்குது. அதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோட சாரீக்கு பின்னால் ஒரு ஒரு சாரீ பின்னால் ஒரு ஒரு கதை இருக்குது. அதில் நம்ம ட்ரெஸ்ஸு க்ளீன் பண்ணி எப்படி வைக்க போகிறோம், அந்த சாரியோட கதையும் இந்த வீடியோலேயும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து தர்ஷன் மாவுக்கு வந்து ஒரு பீரோ ஒன்று வாங்கணும். அது எப்படியும் ஒரு 2 மாதத்துல இல்லைன்னா இந்த மாதத்துல நான் பீரோ வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். அது வாங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அவன் துணி வைக்கிறதுக்கு தான் இடமே இல்லை. ஏன்னா எங்கள் பீரோலேயே பாருங்களேன், ஃபுல்லாக என்னோட துணி, அந்தமாரி என்னோடய ஜாக்கெட், பாவாடை எல்லாமே என்னோடய ஐட்டம் மொத்தமாக அதில் இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த இடம் மட்டும்தான். அதில் தர்ஷன்மா துணியோட குழந்தைலேருந்து அடிக்கடிக்கு எடுத்து போடுவோம்ல, அதனால் பீரோவில் வைக்கல, இந்த இடத்துலயே வச்சுட்டோம். அப்போ வீடு வந்து 3 மாதம் தான் ஆகுது. வாடகை வீட்லேயுமே அங்கே ஒரு ஸ்லாப் இருக்கும், அதில் வச்சுப்பேன், பையங்களில் வச்சுப்பேன். நான் அடிக்கடிக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும். பீரோ அடிக்கடி திறக்க தேவையில்ல அப்படின்னு. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 4 ட்ரெஸ் போடுற மாதிரி பண்ணுவான். அவனோட புது ட்ரெஸ்லாம் அந்தமாரி ஒரு பாக்ஸ்லேயும் அந்த ஒரு பாக்ஸ்லையுமே புது ட்ரெஸ்லாம் வச்சுடுவேன். வீட்டுக்கு போடுற சின்ன சின்ன துணி மட்டும் அது எப்படி இருக்குது பாருங்களேன். நான் எடுத்து கொடுத்தா அவன் போடவே மாட்டான். அவனாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதை போட்டு கலைச்சிருவான். அவன் அந்தமாரி தான் பண்ணுவான். அதனால் அவன் துணி இதெல்லாம் மடித்து யாரை கட்டணும். என்னோடய சாரீலாம், என்னோடய சாரீக்கு பின்னால் ஒரு ஒரு சாரியுமே இதனால் இது வாங்கினேன், இதுக்கு இது வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு தான் இருக்குமே தவிர எதுக்குமே அர்த்தம் இல்லாமல் இருக்காது. அதனால் அந்த சாரியோட கதைங்களை நீங்கள் கேளுங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த சாரீ மொத்தத்தையுமே எடுத்து மகா அந்த சாரீ மொத்தத்தையும் எடுத்து பெட்டு மேலே போட்டுரு. அப்புறம் இந்த துணியை எடுத்து ஒரு ஓரமாக போட்டுரு. இன்னொன்று என்னென்னா, இங்கே நான் வந்து ஒரு க்ளீனிங் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் ஒருத்தவங்க வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். அதே வேஸ்ட்டு துணி எதுவும் மூட்டை கட்டி வைக்கிற மாரி இல்லை. அவங்களுக்கோசமே நான் மெயினாக சரி அவங்க வீடியோ போடு போடுன்னு இருந்தாங்க. நான் எனக்கு என்ன வீடியோ போட்டேன்னு தெரில. மெயினாக நான் யோசிச்சு வச்சேன், என் சாரீக்கு பின்னாலலாம் ஒரு ஒரு கதை சொல்லணும். இந்த சாரீக்கு பின்னால் ஒரு கதை இருக்குது, இந்த சாரீ இதனால் வாங்கினாங்க, இவங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு அந்தமாரி இருந்தது. அதுக்கோசமே நம்ம சாரியோட கதையெல்லாம் போடணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப நாள் ஆசை எனக்கு அதை போடணுன்ட்டு. அவங்க வேறு மூட்டை கட்டி இந்த வேஸ்ட் துணி இதில் மூட்டை கட்டி வச்சுருங்க, இதை கட்டிட்டு அப்புறமேட்டு க்ளீன் பண்ணுங்க. நான் மொத்தமாகவே க்ளீன் பண்ணிட்டேன். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். ஸ்லாப் எல்லாம் பொங்கலுக்கே க்ளீன் பண்ணிட்டேன். ஒன்று பாக்கி இந்த துணி மடித்து க்ளீன் பண்ணல. அதனால் இந்த துணி நம்ம மடிக்க போகிறோம். மூட்டை கட்டி வைக்கிற மாதிரி எதுவுமே இல்லாமல் பெட்ஷீட் எல்லாமே கட்டி வைக்கிறாங்க. இதெல்லாம் நான் துவைச்சி மடித்து வச்சுட்டு அன்றைக்குமே யூஸ் பண்ணுறது எல்லாமே யூஸ் பண்ணுற ஐட்டம் தான். எதுவுமே மூட்டை கட்டி வைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க கேட்டவங்களுக்கோசம் தான் இந்த வீடியோவே. இந்த பாருங்கள், இந்த சாரீ ஃபுல்லாக என்னோடய சாரீ மொத்தத்துக்குமே அந்த நான் சொல்லி ஒன்று ஒன்று எடுத்து இதனால் அப்படின்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு.
அந்த சாரீ எடுத்துகிட்டு வந்தேன்டா. ஏதாவது ரெட் கலரில் ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தேனே. எனக்கு ரொம்ப பிடிச்ச இவ்வளோ சாரீலையுமே எவ்வளோ கிராண்டாக இருந்தாலுமே சரி, எனக்கு பிடிச்ச சாரீனா அது இது ஒன்று தான். ஏன்னா என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி அடுத்த ஒரு வருஷம் பிறந்த நாள் வந்து ஃபஸ்ட்டு பிறந்த நாளைக்கு ரிங்கு வாங்கி கொடுத்தாரு. ரெண்டாவது சாரிக்கு எனக்கு ரெண்டாவது பிறந்த நாளைக்கு எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ இது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ இது. எப்போவுமே எங்கே போனாலுமே இதுதான் கட்டுவேன். உனக்கு வேறு புடவையே இல்லையா, இதுதான் கட்டுவியா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இது எனக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து மாடல்லாம் நான் பார்க்க மாட்டேன். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கொஞ்சம் டவுன் பண்ணுது, மேலே தூக்கிட்டே போகிறேன் வீடியோ. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். Double colour sari. நான் வீடியோ கடகன்னு காட்டுறேன், ஏன்னா அப்புறம் டைம் இருக்காது. இது வந்து ஒரு பொங்கலுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரோட தம்பி எடுத்து கொடுத்த சாரீ இது. எங்கள் அம்மாக்கெலாம் எடுத்து, எங்கள் அம்மா சிம்பிளாக தானே கட்டுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட் டைம் எடுத்து கொடுத்தப்ப எனக்கு இந்த புடவை எடுத்து கொடுத்தான். அப்போ எங்கள் அம்மா வந்து நானும் சொல்ல எனக்கு வேணும் அப்படின்னு தான் அவன் போய் உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுத்த புடவை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரீ. சிம்பிளாக இருக்கும், வீட்டுக்கெலாம் கட்டிப்பேன், கோவிலுக்கு போனால் கட்டிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல சிம்பிளாக இருந்தெல்லாம் காட்டிடுறேன். இது வந்து கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்த சாரீ. மீஷோலையும் ஃப்ளிப்கார்ட்லையும் தெரில, ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. அதில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஜாக்கெட் எல்லாமே நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது எனக்கு இந்த சாரீ. இந்த சாரீ ஒன்று இது பிறந்த நாளைக்கு தான் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. இந்த சாரீ வந்து போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்து வாங்கி கொடுத்த சாரீ. அவரு தான் வாங்கி கொடுத்தாரு போன வருஷம் பொங்கலுக்கு. இது வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆக போகுது. கல்யாணம் ஆன மறாவது வருஷம் எங்கள் அம்மா வந்து இந்த சாரீ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போச்சு, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரெண்டிங்காக போச்சுல்ல. அப்போ வந்து எனக்கு இது பிடிக்கவே இல்லை, இதுன்னா எல்லாருமே கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து தலை பொங்கல், ஃபஸ்ட்டு தலை பொங்கல், கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு தலை பொங்கலுக்கு எடுத்து கொடுத்தாரு. இது எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க எல்லாம். இது நல்லா இது ட்ரெண்டிங்காக போகுது. எனக்கு இது கட்டணுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால எனக்கு இது வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அது இது இதுக்கு இது இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வேணாம்னு சொன்னனால எனக்கு ஒரு புடவை எங்கள் மாமா வந்து அவங்க ஒய்ஃப்க்கு பொங்கலுக்கு 2 பட்டு புடவை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதில் வந்து இதெல்லாம் தலை பொங்கலுக்கு போய் இந்த மாதிரி புடவை எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், அவளுக்கு அது எடுத்துட்டு வந்து கொடுன்னு ஜாக்கெட் எல்லாமே தைச்சு வச்சு அவனும் கட்டவே இல்லை. நீ பொங்கலுக்கு இது எடுத்துக்கோ அப்படின்ட்டு இதில் உனக்கு எந்த புடவை பிடிச்சது ரெண்டுத்தையுமே காமிச்சிட்டாங்க, உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அந்த புடவை நான் காட்டுறேன், பட்டு சாரிலாம் தனியாக காட்டுறேன். அதே மாதிரி இந்த புடவை வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு பிறந்த நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு அந்த க்ரீன் கலர் எடுத்து கொடுத்தாருல, அன்றைக்கே எங்கள் அம்மா இது பாக்ஸ் சாரி. இது இந்த சாரீ வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், 2000 ரூபாய் அந்த சாரீ. எங்கள் அம்மா வந்து கல்யாணம் ஆகி நான் இங்கே இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு நான் அங்கே இல்லை, அவங்ககிட்ட இல்லைன்ட்டு. அதனால எனக்கு அங்கேருந்தே பிரியாணி இருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. சாரீ, கேக் எல்லாமே அங்கேருந்தே வாங்கிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து. அந்த சாரீ தான் இது.
இது வந்து டிசைன்லாம் உள்ளே வச்சு மடிச்சு வச்சுருக்கேன். அந்த சாரியே மடிக்க தெரியாது, எல்லாம் அப்படியே கண்ணா பின்னான்னு மடிச்சு வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறம் தான் ஒழுங்கா மடிக்கணும். இந்த சாரி வந்து இது வந்து வீடியோவில் மட்டும் கொஞ்சம் நல்லா தெரியாது, ஆனால் இது நேரில் பார்த்தா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாரி. இந்த சாரியுமே 2000 ரூபாய் தான். இது வந்து எங்கள் ரெண்டாவது கல்யாண நாளைக்கு எடுத்த சாரி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கட்டி நான் ஒன்றும் ரீல்ஸ் பண்ணல, பண்ணுற ஒரு நாள். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி இது. இந்த சாரி வந்து எனக்கு ரெண்டாவது கல்யாண நாளைக்கு எடுத்த சாரி. அப்புறம் இதுவுமே மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். எங்கள் வீட்டுக்காரர் அடம் பிடிச்சி கேட்டேன், எனக்கு இது வேணும் அப்படின்ட்டு. அதனால் எனக்கு உடனே ஆர்டர் பண்ணி வாங்கினது தான் இது இந்த சாரி. இது வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் எனக்கு சாரினாலே எனக்கு சாரின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுன்னா அது இந்த சாரி தான். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு. எங்கள் தாத்தா வந்து நான் மொத மொத சாரி எடுக்க போகிறேன்னு எங்கள் தாத்தா என்ன பண்ணார், உனக்கு ஒரு 5000 ரூபாய் தரமா, நீ இந்த சாரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே வந்து பெரிய பெரிய கடை எதுவுமே இல்லையா. ஹலோ, 5000 ரூபாய் கொடுத்துட்டு நீ இப்போ உனக்கு பிடிச்ச சாரியாக எடுத்துக்கோ அப்படின்னு. எனக்கு வந்து அப்போ நான் ஒரு டென்த்து முடிச்சு லீவில் இருக்கிறேன். எனக்கு என் பிறந்த நாள் வருது. ஆமாம், எனக்கு வந்து 10ஆம் மாதம் பிறந்த நாள், ஏதோ ஒரு லீவில் இருக்கேன். 10th படிச்சுட்டு இருக்கனால முடிச்சுட்டேன் தான் நினைக்கிறேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது எந்த சாரியுமே எடுக்கல. 10th முடிச்சுட்டேன் நினைக்கிறேன். அப்போ வீட்டில் தான் இருக்கிறேன். நான் 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்துட்டேன். அப்போ வந்து என்ன பண்ண, தாத்தா 5000 ரூபாய் கொடுத்து உனக்கு பிடிச்ச சாரி எடுத்துக்கமானாரு. அப்போ எனக்கு வந்து சாரி எனக்கு தெரியாது. அவரு நீயே இட்டுன்னு போ தாத்தா, அம்மாலாம் இட்டுன்னு போனா உனக்கு இவ்வளோ காசு தேவை, இவ்வளோ காசு உனக்கு சாரியா அப்படின்னு திட்டம், நீயே இட்டுன்னு போ தாத்தா அப்படின்னு சொல்லிட்டேன். என்னை இட்டுன்னு போயிட்டு அவர் என்ன பண்ணாரு, சாரி எடுத்துக்குமானா. அந்த கடை தான் பெரிய கடை தான். ஆனால் வந்து எப்படி இந்த பட்டு சாரி 5000 ரூபாய் 10,000 ரூபாய் இருக்கும்ல, அந்த அளவுக்கு அது இல்லை. ஒரு 3000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய் எனக்கு கிடைக்கல. எனக்கு வந்து கிராண்டா வேணும், எனக்கு 5000 ரூபாய் ஸ்டோன் ஒர்க்காக வேணும் அப்படின்னு நான் கேட்டேன்னா, அப்போ வந்து என்ன பண்ணாங்க, அந்த அளவுக்கு இங்கே இல்லைம்மா, நீங்கள் வந்து பெரிய பெரிய கடைக்கா போங்க, இங்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை, ஒரு 2500 ரூபாய் 3000 ரூபாய் ஸ்டோன் ஒர்க் இருக்குன்னு சொல்லி இந்த 2500 ரூபாய் சாரி. ஆனால் எனக்கு எங்கள் தாத்தா இது கொடுத்தாரு. ஆனால் எங்கள் தாத்தா சொன்னதுக்கு அதுவும் நான் இதோட கிராண்டா எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். என் கல்யாணத்துக்கு வந்து பேனர்ல எல்லாத்துலேயுமே இந்த சாரி தான் இருப்பேன். பேனர்ல எல்லாத்துலேயுமே அந்த வெளியே கூட எனக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அதுலேயுமே முக்காசி கல்யாணத்துக்கு ஃபோட்டோ ஷூட் எல்லாமே இந்த சாரி தான். நிச்சயதார்த்த எங்கள் வீட்டுக்கு பூ வைக்க வந்தாங்களே, அப்பயுமே என்கிட்ட இருந்த ஒரே கிராண்டான சாரி இதுதான். கல்யாணம் ஆகுங்களா, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி கட்டிப்பேன். எவ்வளோ சாரி இருந்தாலும் சரி இதுதான் வேணும் அப்படின்னு கட்டிப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி இது. அப்புறம் இந்த சாரி ட்ரெண்டிங்காக போச்சு இல்லை, அப்போ எங்கள் வீட்டுக்கார அடம் பிடிச்சி கேட்டு தான் எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்னு. சாரினா ஏன்டி இப்படி எப்போ சுடிதார் எடுத்துக்கோ, சாரியாக எடுத்து வச்சு சேர்த்து கட்டவே மாட்டேன் அப்படின்னாரு. அதுலேயுமே இந்த சாரி வந்து ரொம்ப பிடிக்கும், கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்குறது தான் இந்த சாரி. இதெல்லாம் வந்து சும்மா எங்கள் மாமியார் கொடுத்தாங்க அந்த மாதிரி சாரி தான்.
இந்த சாரி பாருங்க. இது நான் என்னோட பழைய ஐடியில் கட்டி ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். அந்த ஐடி தான் விட்டுட்டேன் நான் அதை. இந்த சாரி வந்து வெள்ளம், நாங்கள் மெட்ராஸ் வந்தப்போ வெள்ளம் வந்துச்சு. அப்போ வந்து நிவாரணத்தில் கொடுத்தாங்க இந்த சாரி. எங்கள் அம்மாக்கு, எங்கள் ஆயாக்கு, எனக்கு 3 பேர் எல்லாருமே வாங்கினோம். எங்கள் மாமா மாமா எல்லாருமே வாங்கினோம். அப்போ வந்து எனக்கு இந்த சாரி பிடிச்சிருக்குது, இதை கொடுங்க அப்படின்ட்டு பிடிங்கி வந்துட்டேன். வெள்ளத்தில் கொடுத்த சாரி தான் இது. ஆனால் நல்லா இருக்கும், கட்டின ஒரு மாதிரி லுக்காக இருக்கும், கிராண்டாக அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு பிடிக்கும் இந்த சாரியை. அதேமாதிரி இந்த புடவை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் எந்த துணி வாங்கறதா இருந்தாலும் சரி, எது வாங்கறதா இருந்தாலுமே சரி, என்னை கூட்டிட்டு போய் தான் என்ன புடவை வேணுமோ எடுத்துக்கணும். எனக்கே தெரியாமல் இந்த சாரி வாங்கிட்டு வந்தாரு. அதனால எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். எனக்கு சொல்லாமே அன்றைக்கி நைட்டு என் பிறந்த நாளைக்கு தான் இதுவும் இந்த என் பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்த சாரி தான். அவர் வாங்கி கொடுத்த பிறந்த நாள் ட்ரெஸ்லாம் இன்னுமே நான் ஞாபகம், எப்போ வாங்கி கொடுத்தாலும் பிறந்த நாள் ட்ரெஸ்லாம் ஞாபகமாக வச்சுப்பேன். இந்த சாரி நான் இன்னும் ஒரு நாள் கூட கட்டல, கட்டணும். இது வந்து நாங்கள் வீடு குத்தனம் போனதுக்கு எங்கள் மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்றும் கட்டல, ஏன்னா இன்னும் ஜாக்கெட் நான் தைக்கல, தைச்சு நான் ஒரு நாள் கட்டுறேன். இன்னுமே ஒரு நாள் கூட கட்டவே இல்லை. நாங்கள் வீடு குத்தனம் போனதுக்கு எனக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, என் தம்பிக்கெலாம் எங்கள் மாமா எடுத்துட்டு வந்து வரிசை வச்சார்ல, அதில் கொடுத்த சாரி இது. அப்புறமேட்டு மடிச்சு இன்னும் சாரி காட்டுறதுலாம் நிறைய இருக்கு. அப்புறம் இதுவுமே மீஷோவில் வாங்கின சாரி தான். இது வந்து அதில் பார்க்கும்போது அவ்வளோ இதுவாக இருந்தது. சரி எல்லாமே வாங்கலாம், நம்ம வாங்கணும். இது எனக்கு கட்டினாலுமே நல்லா இல்லை, சாரியுமே நல்லா இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, மெலிசா இருக்குது, ஒரு மாதிரி சுத்தமாக நல்லா இல்லை. எனக்கு இது பிடிக்கவே இல்லை. இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது நான் கட்ட போகிறதும் கிடையாது. ஆனால் நான் எடுத்து ஒரே ஒரு டைம் ரீல்ஸ் பண்ணி கட்டி கட்டி வச்சேன். இன்னும் எங்கேயுமே வெளியே கட்டி போகல, மடிக்கணும். அப்புறம் இது வந்து இது என் கல்யாண நாளைக்கு தான், செகண்ட் வருஷம் கல்யாண நாளைக்கு தான். அந்த ஒரு பிங்க் கலர் சாரி காமிச்சல கல்யாண நாளைக்கு எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. இது அது வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தாரு, இது வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க செகண்ட் வருஷம் கல்யாண நாளைக்கு. இந்த சாரி எனக்கு ரொம்ப இது இதுவும் நான் மறக்க முடியாது. எனக்கு மறக்க முடியாதுன்ற சாரி எதுவுமே இல்லை, எதுலையுமே நான் மறக்க மாட்டேன். என் பிறந்த நாளைக்கு, என் கல்யாண நாளைக்கு எல்லாருமே வாங்கி கொடுப்பாங்களே. எனக்கு கல்யாண நாள் எங்கள் மாமா, எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த சாரி வந்து எங்கள் சின்ன மாமா, எங்கள் பெரிய மாமா வாங்கி கொடுத்த சாரி அது வீடு குத்துறதுக்கு. இது வந்து எங்கள் சின்ன மாமா வாங்கி கொடுத்தாரு. என்னோட கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் கல்யாண நாள் வரும்ல, அதுக்கு எடுத்து கொடுத்தது. நான் பிங்க் கலர்லாம் அப்படி கல்யாண நாள் வந்து வச்சுன்னு பார்த்தா மூணாவது, ஆமாம் செகண்ட் டே ஃபர்ஸ்ட் கல்யாண நாளைக்கு இந்த சாரி எடுத்துட்டு வந்தாங்க. இங்க வந்து பிரியாணிலாம் செஞ்சு ரொம்ப கிராண்டா கொண்டாடினாங்க. என் ஃபர்ஸ்ட் கல்யாண நாளைக்கு எங்க சின்ன மாமா எடுத்துட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாரி. அப்படியே கட்டினாலுமே அழகா இருப்பேன். பிங்க் கலர் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அந்த சாரி கட்டினா ரொம்ப அழகா இருப்பேன். இது வந்து எங்க சின்ன மாமா பெரிய மாமான்னு தெரியல, எங்க ஆயாக்கு எடுத்து கொடுத்தாங்க அந்த சாரியை. அதை நான் அப்பயே எங்க ஆயா எனக்கு ஆட்டையை போட்டேன். இந்த புடவை எங்க ஆயாக்கே ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எடுத்து கொடுத்தவங்களும் ஞாபகம் இருக்கான்னு தெரியல. இதை எடுத்து எப்படியும் ஒரு 6-7 வருஷத்துக்கு மேல ஆகுது. ஆனா நான் அப்படியே வச்சிருக்கேன், மடிப்பு கூட கல்யாணம். ஒரு ஒரு வாட்டி எடுத்து போட்டோ எடுத்தேன். என் தங்கச்சி பெரிய புள்ளியானப்ப கட்டி போட்டோ எடுத்து அப்பயே ஆட்டை போட்டு நான் கல்யாணம் பண்ண போறேன்ல அந்த புடவை கொடுத்தேன். எங்க ஆயா புது புடவை பொங்கலுக்கு எடுத்து வச்சிருந்தாங்க, நான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
அப்புறம் இந்த சாரி வந்து எங்கள் அம்மா வந்து ஒருத்தவங்க வீட்டில் சமையல் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சாரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்களுக்கு எந்த ட்ரெஸ் எங்கே பார்த்தாலுமே எங்கள் ரெண்டு பேருக்குமே எங்கள் அம்மா எடுத்துட்டு வந்துருவாங்க. அதில் எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்து என் பசங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எனக்கும் என் தங்கச்சியுமே மேட்சாக எடுத்துட்டு வந்தாங்க இந்த சாரி. ஆனால் எனக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து முக்கால்வாசி எனக்கு அந்த கல்யாணம் ஒரு வருஷத்துல சேர்ந்ததாங்க சாரி. அதுக்கப்புறம் கூட எப்பயாவது ஒரு டைம் சுடிதாருங்க தான் எடுப்பேன். சாரின்ட்டு அந்த கல்யாணம் ஆன வருஷத்துல இருந்து சேர்ந்தது தான். இதெல்லாம் என் போன வருஷம் பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்த சாரி தான், அதெல்லாம் சொல்லிட்டேன்ல. இது வந்து என் கல்யாணத்துக்கு வந்து பீரோல வைப்பாங்கல்ல, புடவைங்க வைப்பாங்களா, ஆனால் அந்த புடவைங்கள்ல ஒண்ணு கூட இல்லை. எப்படியும் ஒரு 10 புடவை அப்பயே அந்த கல்யாணத்துக்கு முன்னால அந்த பந்தக்கால் நட்டாங்கல்ல, அப்பயே என்ன பண்ணாங்க, ஒரு 10 சுடிதாரு 10 சாரி எல்லாம் புதுசா பீரோல வச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு கொடுத்தாங்க. அதுல வந்து நான் கேரளா சாரி மட்டும் தான் வச்சிருக்கேன். அது ஒண்ணு, இன்னும் 2 சாரி இருக்கும்னு நினைக்கிறேன். 10 சாரி இதெல்லாம் எங்க அம்மா வருவாங்க, அவங்க கிட்ட கொடுத்துருவேன். அதெல்லாம் எப்படி விட்டேனே தெரியல, யாருக்கா கொடுத்துட்டேன் நான். ஆனால் நல்ல நல்ல புடவைங்க 10 புடவைங்க வச்சாங்க. நான் ஒரு 4 வாட்டி கட்டிட்டுனா அந்த புடவை எனக்கு திருப்பி கட்டுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அது மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கிட்ட இருந்து புடின்னு வந்துடுவேன். எங்கள் அம்மாட்ட இருந்தா நான் எங்கள் அம்மா கொடுத்துருவேன், எங்கள் அம்மா புது சாரி இருந்தா நான் பிடிங்கிப்பேன். அந்த மாதிரி தான் இந்த கேரளா சாரி பீரோல வச்சு கொடுத்தது. அதனால இதுவுமே வேற டைம்ல எடுத்திருந்தா நான் அசால்ட்டா மறந்துட்டு இருப்பேன். இது பீரோல வச்சு கொடுத்த புடவைங்க எதையுமே நான் மறக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனால் அதெல்லாம் எப்படி தான் விட்டேன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இந்த எல்லோ சாரியும் பிளவுஸ், இது பிளவுஸ் நல்லா இருக்கு பாத்தீங்களா. இது வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு எங்க வீட்டுக்காரர் வந்து அவர்கிட்ட காசு இல்லை, எங்க அம்மா தான் எனக்கு துணி எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு எங்க தம்பி எங்க தர்ஷன் மாக்கு எங்க வீட்டுக்காரர் துணி எடுத்து கொடுத்தாரு. எங்க வீட்டுக்காரர்கிட்ட காசு இல்லைன்ட்டு அப்ப துணி எடுக்கவே இல்லை. அதனால என்ன பண்ணோம், அவருக்கு சேலரி வந்த உடனே மாச கடைசிலேயே என்னதோ தீபாவளி வந்தா போல இருக்கு இந்த போன வருஷம். அதனால அப்ப வந்து இந்த பிளவுஸை பார்த்து தான் இந்த சாரியை எடுத்தோம். சூப்பரா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவுமே நான் ஒன்றும் கட்டல, எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். என் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு சாரி எடுத்துக்கணும், 2 எடுத்துக்கிட்டேன்ட்டாரு. இது ஒண்ணு. அதே மாதிரி இந்த சாரியுமே பிளவுஸ் பார்த்து தான் வாங்கினாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எது இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ, ஒன்று எடுத்துக்கோ, சரி ரெண்டுமே நல்லா இருக்குது, ரெண்டுமே காசே இல்லை, அதனால ரெண்டுமே எடுத்துக்கோ அப்படின்னு கம்மி பண்ணி வாங்கிட்டோம் 2 சாரியுமே இந்த பிளவுஸ். ஆனால் ரொம்ப பிடிக்கும் இந்த 2 சாரியுமே இப்போ எடுத்தது தான். அதேமாதிரி இதுவும் கல்யாணம் ஆன புதுசுல மீஷோல ஆர்டர் பண்ணது தான். நல்லா இருக்கா? ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த சாரி. இதுவுமே நிறைய பேர் கட்டியிருந்தாங்க அப்போ ட்ரெண்டிங்காக போச்சு அந்த சாரி. அப்புறம் இந்த சாரியுமே மீஷோலையா ஃப்ளிப்கார்ட்லையா எனக்கு தெரியல, ஆர்டர் பண்ணது தான், கொஞ்ச நாள் ஆகுது. அதையுமே பார்த்து ஏமாந்துட்டேன். ஒரு மாதிரி பார்க்க அவ்வளோ அழகா இருந்தது, பார்த்தா ஒரு மாதிரி நூல் காட்டன் மாரி இருந்தது, ஒரு மாதிரி குவாலிட்டியே இல்லை. ஆனால் கட்டினா சூப்பராக இருக்குது சாரி. ஒரு வாட்டி தான் கட்ட முடியுற மாதிரி இருந்தது. நான் வச்சிருக்கேன், ஆனால் நல்லா தான் இருக்கு, வச்சிருக்கேன். அப்புறம் இந்த சாரி வந்து எங்கள் பெரிய மாமா வாங்கி கொடுத்தாங்க. இந்த சாரி இது நான் கட்டினா ரொம்ப அழகா இருப்பேன். எல்லாமே சொல்லுவாங்க இந்த சாரி உனக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க பெரிய மாமா வந்து ஏதோ ஒரு பொங்கலுக்கு தான் எடுத்து கொடுத்தாங்க. ஆனா எந்த பொங்கலுக்கு தான் அவ்வளோ ஆடி மாசமோ எதுக்கோ நாங்க போனதுக்கு எங்க பெரிய மாமா தான் எங்க அம்மா எல்லாருமே இருந்தாங்க. எல்லாம் கூட்டு குடும்பமா தான் இருந்தோம். ஆனா எல்லாமே அவங்க தான் செய்வாங்க. அவங்க எதுக்கோ எடுத்து கொடுத்தாங்க. ஆனா பொங்கலுக்கு எந்த வருஷம் ஞாபகம் இல்லை, எடுத்து கொடுத்தாங்க.
அப்புறம் இது வந்து என் பிறந்த நாளைக்கு வந்து எங்கள் நாத்தனாரை யாரோ எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போ தான் தம்பி பிறந்திருந்தான். மூணாவது பிறந்த நாளான்னு ரெண்டாவது பிறந்த நாள்னு நினைக்கிறேன் தம்பி பிறந்து அப்போ எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரே மாதிரி எங்கள் மாமியாரும் எங்கள் நாத்தனாரும் மாமியாரும் ஒரே கலரில், ரெண்டு கலரில் ஒரே சாரி ஒரே மாடல் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்று வந்து எங்கள் அம்மா கொடுத்தேன், ஒன்று நான் வச்சிருக்கேன். இது வந்து எங்கள் மாமியார் கொடுத்தாங்க, நான் கட்டின சாரி தான் அவங்க கொடுத்தாங்க. விழ போகிற இறங்குன்ட்டேன், நீ இறங்கி இறங்கு. இது வந்து நான் வந்து மாலை போட்டேன். நாகத்தம்மா கோயில், எங்கள் ஊர் உள்ளே இருக்காங்க நாகத்தம்மா கோயில். அவங்க மாலை போட்டு தீ மிதிப்போம். அப்போ வந்து சாரி வந்து ஒரு 3 சாரி இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போட்டப்போ அப்போ தான் நான் எல்லோ, என்கிட்ட எல்லோ கலர் சாரி இல்லை. சரி சாமிக்குன்னு போட்டு அப்போ மட்டும் தான் சுத்தமாக இருக்கிற அப்போ மட்டும் கோவிலுக்கு போகிறப்ப தான் கட்டுவேன். அதில் ஒரு 3 புடவை பீரோ உள்ளதாக இருக்குது. 3 எல்லோ சாரி எடுத்தேன். 3மே தனியாக வச்சிருப்பேன். இது ஒன்று எப்பயோ கட்டினாலும் இந்த சாரி கூட வந்துச்சு. 3 இந்த நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. 3மே வேற வேறு மாடலில் எல்லோ கலரில் போடணும். ஆமாடி. இந்த சாரியுமே மறக்க முடியாது. இந்த சாரி வந்து இதுவும் எங்கள் பெரிய மாமா எடுத்துகிட்டு வந்த சாரி தான். ஒரு 3 சாரி எங்கள் பெரிய மாமா எடுத்தது. மீதி எல்லாம் எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது தான். எங்கள் வீட்டுக்காரர் நிறைய எடுத்து கொடுத்ததுக்கு மீதியெல்லாம் எங்கள் அம்மா, எங்கள் பெரிய மாமா வந்து ஒரு 3-4 சாரி. மீதெல்லாம் பிறந்த நாளைக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. <clears throat> பிறந்த நாள் மெயின், பிறந்த நாள், கல்யாண நாள், இதுக்கு தான் சாரி எனக்கு. நான் அன்றைக்கி ஒரு நாள் 3-4 சாரி வந்துடும். ஆள் கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தா எனக்கு வந்து நான் பெரிய புள்ளியானப்போ உட்கார வச்சு வீட்டுக்கு இட்டுப்பாங்கல்ல, கல்யாணம் ஆனப்ப வீட்டுக்கு இட்டுட்டாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தீட்டு கழிக்கிறதுக்கு ஒன்று செய்வாங்கல்ல, அந்த தீட்டு இருக்கக்கூடாது கல்யாணம் ஆகும்போது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து தீட்டு கழிக்கும் போது ஒரு சாங்கியத்துக்கு தானே, நீ ஏதாவது ஒரு புடவை கட்டணும் உட்காரேன், கல்யாணம் அடுத்த வாரம், இந்த வாரம் சாங்கியம் தீட்டு கழிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னாங்க. ஆனாலுமே நீ உட்கார வச்சு எனக்கு மஞ்சள் தண்ணி சுத்துறாங்க. சிம்பிளாக வீட்டில் ஒரு 4 பேர் கூப்பிட்டாங்க தீட்டு கழிக்கிறதுக்கோசம். ஏன்னா அடுத்த வாரம் கல்யாணம் கிராண்டாக நடத்தணும் சிம்பிளாக. ஆனாலுமே எனக்கு சாரி வேணும், தாய் மாமா புடவை வேணும்ட்டு அப்பயே குடுக்குன்னு ஒரு 7 மணிக்கு 8 7 மணிக்கு அங்கே வெளியே உட்கார வச்சு எல்லாம் பண்ண போறாங்க. ஒரு 6 மணிக்கு வேலையை விட்டு வரும்போதே எங்கள் மாமா எடுத்துட்டு வந்தார். வேற ஒரு ஜாக்கெட் போட்டு தான் உட்காந்ததே. அதனால இந்த புடவை எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எங்க வீட்டுக்காருக்கு வந்து நான் இது கட்டினாதான் நீ அழகா இருக்கிற, அவருக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அது ஏன் தெரியல, இவ்வளோ புடவையிலுமே எந்த புடவை கட்டினா இந்த புடவை கட்டு, இதை கட்டு அப்படின்னு தான் சொல்லும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நவுறா. இந்த சாரி வந்து இதுவும் நான் மறக்க முடியாத சாரி தான். இது வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆனப்ப 5ஆம் மாசம், 7ஆம் மாசம் எங்க அம்மா பூ முடிக்கிறதுக்கு என்னையே எடுத்துட்டு போய் நான் செலக்ட் பண்ணதான். எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணி வாங்கின சாரி இது. 7ஆம் மாசம் பூ முடிக்கிறதுக்கு இது எடுத்துட்டு வந்தாங்க. எங்க அம்மா வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்த புடவை. அதே மாதிரி இந்த சாரியுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். இதில் நான் ரொம்ப அழகா இருப்பேன். அந்த ஃபோட்டோலாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். மாசமா ப்ரெக்னென்ட் ஆனப்போ 5ஆம் மாசம் இது செஞ்சாங்கல்ல, 5ஆம் மாசம் பூ முடிச்சப்போ இந்த சாரி வந்து எங்க நாத்தனார் வாங்கிட்டு வந்து கொடுத்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதுவும். அப்புறம் இந்த பீரோல வச்ச சாரின்னு சொன்னேன்ல, அதுல இதுவும் ஒண்ணு. அப்புறம் இந்த சாரி எனக்கு ஸ்பெஷல் தான். இது வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, இது எனக்கு ஸ்பெஷலான சாரி தான்.
அப்புறம் இது வந்து நான் மாலை போட்டுட்டு இருந்தேன்ல, அதுக்கு வந்து அதுக்குமே சாரீலாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் கையில காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் தான் எங்கள் ஊர் எல்லாருக்குமே அப்படிதான் நினைக்கிறேன். நான் மாலை போட்டுருந்தப்ப எங்கள் நாத்தனார் எனக்கு வாங்கி கொடுத்த புடவை. எங்கள் அம்மா எல்லாமே எல்லோ கலர் சாரி கையில் அப்போ எல்லோ கலர் சாரி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதெல்லாம் தனியாக வச்சிருப்பேன். இது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக வீட்டு வெளியே கட்டிக்கிற மாதிரி தானே இருக்கு. அதனால இது நான் இந்த சாரி கூட வச்சிட்டேன். அப்புறம் இந்த சாரி வந்து நான் தம்பி பிறந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு எங்கள் அம்மா அனுப்புவாங்கல்ல, சீர் கொடுத்து அனுப்புவாங்கல்ல, அப்போ எடுத்த சாரி. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரி அப்போ எடுத்து கொடுத்துருக்கான். வீட்டுக்கு அனுப்புவாங்க, 5 மாசம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புவாங்கல்ல, அப்போ எடுத்து கொடுத்த சாரி. அழகா இருக்குல்ல இந்த சாரி, நல்லா இருக்கும். இதுல உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சாரி எனக்கு பிடிச்சிருந்தது, இந்த சீன் சொன்னீங்கன்னு மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ல. மெயினா இந்த சாரி எப்படி இருக்கு, இதோட ரேட் எவ்வளவு இருக்கும். ஆனா ஒன்றும் ஒரு நாள் கூட இந்த சாரி கட்டல. இதோட ரேட் எவ்வளவு இருக்கு? ஏன்னா இதுக்கு ஒன்றும் பிளவுஸ் நான் வாங்கல. இதோட ரேட் சொன்னா நீங்களே சிரிப்பீங்க. ஒரு 2000 ரூபாய் அந்த மாதிரி தானே இருக்கு. ஆனா இந்த சாரி வந்து வெறும் 100 ரூபாய் தான். உண்மையா 100 ரூபாய் தான் இந்த சாரி. ஏன்னா இது வந்து இந்திக்காரங்களாம் ரோட்ல போட்டு விற்பாங்கல்ல, அந்த அங்க வந்து ஊர்ல இருந்து எங்க அம்மா வீட்டுல இருந்து எங்க மாமியார் வீட்டுக்கு வர வழியில பார்த்தோம் எல்லாம் கும்பலா இருந்தாங்க. பார்த்தா இது இந்த சாரி அப்போ ரொம்ப அழகா இருந்தது. யாருக்குமே இது கண்ணுக்கு தெரியல, இவ்வளவு அழகா இருக்குது இந்த சாரி யாரும் வாங்காம இருக்கிறாங்கன்ட்டு, நல்லா தானே இது 100 ரூபாய் தானே அப்படின்ட்டு நான் வாங்கிட்டேன். அது இது அப்ப இது வாங்குனதா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா. ஆனா இன்னும் ஒரு நாள் கூட நான் கட்டல. கட்டணும் இது. இதுக்கான நல்ல கரெக்டான பிளவுஸ் எடுத்து கட்டணும். 100 ரூபான்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அது கூட எடுத்து தான் இது. யாருமே அந்த ஸ்டோன் ஒர்க் வச்சது ஏன் எடுக்கல? இதெல்லாம் அப்பெல்லாம் இப்ப பாருங்க, அந்த இந்த இது வந்திருக்குல்ல, இது வச்சா அது ட்ரெண்டிங் இல்லை அப்படின்ட்டு கட்ட மாட்டாங்க. ஆனா அப்ப இது இருந்தா கிராண்டா இருக்கு அப்படின்ட்டு எங்க அம்மா முக்காசி இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுதான் இருக்கும். ஏன் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க, 100 ரூபாய் தானே விற்கிறாங்கன்ட்டு எங்க வீட்டுக்காரர்கிட்ட 200 ரூபாய் வாங்கி அப்பயே இந்த சாரி ஒண்ணு, அப்புறம் இந்த சாரி, இது ரெண்டுமே அதான் இப்ப காமிச்சிருக்கேன் டபுள் கலர். இது ரெண்டுமே 100 ரூபாய் தான், 200 ரூபாய் கொடுத்து தான் வாங்கினேன். இந்த சாரி வந்து நான் வீடு குத்து, அந்த வீடு வந்து 3 மாசம் தான் ஆகுது. அப்போ வீடு குத்துறதுக்கு அம்மா எடுத்துட்டு வந்த சாரி தான் இது. எனக்கு சூப்பராக இருக்கும் அந்த சாரி. அதுக்கு வந்து அப்போ எடுத்துட்டு வந்த அதான் டக்குன்னு எங்களுக்கே தெரியாம டக்குனுமே வீடு குத்துன வச்சிட்டோம். ரொம்ப கிராண்டாக பண்ணல. இது வந்து அம்மா டக்குன்னு சொன்னாலுமே சாரி எடுத்தே தைக்க முடியல. ஒரு 3 நாள் 4 நாளுக்கு முன்னாடி தான் இந்த டேட்டுக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால ரெடிமேட் பிளவுஸ் எடுத்துட்டு வந்தாங்க. இது நான் இப்போ தான் தைச்சேன். இந்த ரெடிமேட் பிளவுஸ் எடுத்தேன். இந்த சாரி வீடு குத்துறதுக்கு எடுத்தது. அப்புறம் இந்த சாரி வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால ஒரு பொங்கலுக்கு வந்து எனக்கு கிரீன் கலர் பட்டு சாரி, அது ஏன்னு தெரியல, அப்போ கிரீன் கலர் பட்டு சாரி கட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். அப்போ வந்து ஆயா துணி எடுத்து ஒரு எல்லாமே ஆயா எடுத்து கொடுப்பாங்க, மாமா எடுத்து கொடுப்பாங்க பொங்கல் கல்யாணத்துக்கு முன்னால தான். அப்போ வந்து ஆயா வந்து எனக்கு கிரீன் கலர் பட்டு சாரி வேணும் ஆயா அப்படின்னா, அப்போ அவங்க காட்டன் ஹவுஸ் போயிட்டு எனக்கு இந்த கிரீன் கலர்ல எடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு எப்படியோ டிசைன் ஆனால் கிரீன் கலர் வந்துதா அப்படின்ட்டு எனக்கு அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரி. அப்புறம் நான் சொன்னேன்ல, எனக்கு அந்த தலை பொங்கலுக்கு எடுத்த புடவை பிடிக்கல அப்படின்ட்டு மாமா கட் பண்ணி என்ன புடவை இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. அப்போ வந்து எங்க மாமா வந்து அவங்க ஒய்ஃபுக்கு 2 பட்டு சாரி எடுத்தாங்க. அது வந்து உங்களுக்கு எது வேணுமோ ரெண்டுமே வச்சுட்டு உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ, ஜாக்கெட் சரியில்லை எல்லாமே பிச்சுட்டு திருப்பி உங்க சைஸ் தைச்சிக்கோ அப்படின்னாங்க. எனக்கு அப்போ ஜாக்கெட் எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. அவங்க நிறையவே துணி விட்டு தைச்சாங்க. நான் அப்படியே ஜாக்கெட்லாம் பிச்சுட்டு தைச்சிட்டோம். இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது டார்க் கிரீன், இதுல தான் நான் அப்போ கேட்டேன் லைட் கிரீன்ல, ஆனால் ஆயா எடுத்துட்டு வந்து இந்த கிரீன். இது கல்யாணம் ஆனதுமே தலை பொங்கலுக்கு எங்க மாமா கொடுத்தாங்க, எடுத்து கொடுத்த சாரி.
இது வந்து தம்பி ஃபஸ்ட்டு பிறந்த நாளைக்கு. உங்களுக்கு வந்து தம்பியோட என்னோட கல்யாண ஆல்பம், தம்பியோட பிறந்த நாள் ஆல்பம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த வீடியோவுமே உங்களுக்கு போடுறேன். இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து அதாவது தம்பி பிறந்த நாளைக்கு அம்மா சீர் எடுத்துட்டு வருவாங்கல்ல, அந்த சாரி தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். இது நான் தான் செலக்ட் பண்ணேன். அந்த சாரி ஏன்னா எனக்கு பிடிக்கலனா மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுப்பேன். Because என்ன இட்டுன்னு போய் சாரிலாம் எடுத்துருவாங்க. எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருந்தது. மெயினாக அந்த பிங்க் அந்த இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. தம்பி பிறந்த நாளைக்கு போட்ட சாரி. இதுக்கப்புறம் தான் என்னோட ஸ்பெஷலான சாரிலாம். இது வந்து எனக்கு வந்து என் கல்யாணத்துக்கு வந்து ரிசப்ஷனும் நைட்டே ரிசப்ஷன் நிச்சயதார்த்தம், காலையில் கல்யாணம், நைட்டே நிச்சயதார்த்தம் வச்சு தான் ஒரே நாள் எல்லாம் பண்ணாங்க. இது வந்து நிச்சயதார்த்தம் சாரி. ஏன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான், நல்லா ஒயிட்டாக இருக்கும். எல்லாமே நான் செலக்ட் பண்ணதாங்க. என்ன தான் இட்டுன்னு போனாங்க சாரி எடுக்கிறதுக்கு, நான் தான் செலக்ட் பண்ணேன். அதோட ப்ளவுஸ் இது. ப்ளவுஸ் எல்லாமே மாமியார் வீட்டில் தான் தைச்சாங்க. ஏன்னா சாரி அவங்க தான் வச்சிருந்தாங்க. அங்கே வந்து தான் வரிசையில் வச்சு தருவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள தான் தைச்சாங்க. அளவு ப்ளவுஸ் மட்டும் தான் நான் கொடுத்தேன். இது வந்து நிச்சயதார்த்த சாரி. இது வந்து நிச்சயதார்த்த சாரி. ஆமாம். இது வந்து ரிசப்ஷன் சாரி. இந்த சாரி இது வந்து 5000 ரூபாய், இது வந்து 20,000 ரூபாய். ஃபுல்லாக கோல்டு. எனக்கு அது ஏன் தெரியல, பிங்க் கலர், ரெட்டு, எல்லோ எல்லாமே காமிச்சாங்க. கோல்டு தான் நமக்கு வேணும், அதுதான் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இங்க வந்து கல்யாணத்துக்கு எடுத்தோம்னா கோல்டு கலர்ல ஃபுல்லாக கோல்டாக இருக்கணும், அந்த மாதிரி தான் சாரி எடுக்கணும். அப்போ யாரோ கட்டிட்டு இருந்தாங்க, எனக்கு அதுதான் வேணும்ட்டு 20,000 ரூபாய் அந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படின்னா குங்கும கலர்ல எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். எனக்கு இந்த கோல்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபுல்லாகவே அப்படியே நேரில் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் வேறு மினுக்கும், அப்படி நைட்லாம் மினுக்கும். ஆனால் இது நான் எனக்கு ரொம்ப 20,000 ரூபாய் நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணல. ஆனால் எனக்கு கல்யாணம் கிராண்டாக பண்ணாங்க. ரொம்ப கிராண்டாக இல்லை, நம்ம எங்களை வேலை அப்படி பண்ணாங்க அந்த அளவு எங்களுக்கு அது கிராண்ட் தான். ஆனால் 20,000 ரூபாய் அவங்களும் 20,000 ரூபாய் சொன்னாங்க. எங்கள் மாமா என்ன இது 20,000 ரூபாய் எனக்கு பிடிச்சிருந்தா ரேட்டே பார்க்கல அவங்க வந்து. ஆனால் எங்கள் மாமா சொன்னாங்க, உனக்கு எவ்வளோ சாரி மட்டும் உனக்கு எவ்வளோ வேணுமோ அந்த ரேட்டில் எடுத்துக்கோமான்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க நினச்சிருப்பாங்க ஒரு 10,000 15,000 ரூபாய் எடுப்பா அப்படின்னு நினச்சிருப்பாங்க பொழுது. எனக்கு இது பார்த்தோன்னா பிடிச்சிருச்சு, ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா எடுத்துட்டு அங்கே போய் பில்லு போட்டால் மாமா வந்து 20,000 ரூபாய் எடுத்துக்கிறடி சாரி அப்படின்ட்டு. எனக்கு அதுதான் மாமா பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்புறம் அவர் எதுவுமே சொல்ல, சரிப்பா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு அந்த 20,000 ரூபாய் இருந்தாலுமே எனக்கு இந்த சாரி எனக்கு அதோட எனக்கு எல்லாமே இந்த சாரி தான்ற மாதிரி அவ்வளோ பிடிக்கும். இது வந்து எங்கள் மாமாங்க எடுத்துட்டு, எங்கள் தாய் மாமா ரெண்டு பேருமே தாய் மாமா வருஷம் வைப்பாங்களா வீட்லயே, அப்போ எடுத்து கொடுத்த சாரி எனக்கு அழகா இருப்பேன். இதெல்லாம் எனக்கு இது அவ்வளோ பிடிக்கும். இது வந்து 10,000 ரூபாய் தான் அந்த சாரி. 10,000 ரூபாய் தான் நான் சொல்ல மாட்டேன், 10,000 ரூபாய் அந்த சாரி. அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அழகா இருக்குல்ல. நான் நிறைய பேனர் எல்லாமே பார்த்துருக்கேன். இந்த சாரி நான் எடுத்து சாரி எடுத்துக்கிட்டேன். ஆனால் நிறைய இதில் பார்த்தா அந்த பேனர்கள் எல்லாம் இந்த சாரி தான் இருக்கும். பார்டர் பாருங்க பெருசா இருக்கும். கட்டினாலுமே ரொம்ப அழகா இருப்பேன். இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த சாரி வந்து ஆயா அப்பா ஆயா வச்சிருப்பாங்கல்ல, ஆயா கொடுத்தாங்க எனக்கு, நீ எடுத்துக்குமா அப்படின்ட்டு ஆயா கொடுத்த சாரி. இதுவுமே ஆயா தான் கொடுத்தாங்க. ஆனால் கட்டல, கட்டணும். ஏன்னா இந்த மாதிரி சாரிலாம் நமக்குலாம் கிடைக்காது இல்லை. அப்போ இந்த மாடல்லாம் அப்பத்தி மாடல் இதெல்லாம் யார் இப்போ எடுத்துட்டு வரா? ஆனால் இது நான் ஆயா கேட்டு எனக்கு வேணும் அப்படின்னு நான் வாங்கிட்டேன். வேணும்னா ஆயா எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டுமே ஆயா சாரி தான். இதுவும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான சாரி. இது கட்டியிருக்கேன், அதுதான் உங்களுக்கு கட்டல. இது அழகா இருக்கும் இந்த சாரி. உள்ள க்ரீன் கலர் பார்டர்லாம் சூப்பராக இருக்கும். அதான் இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு மடிச்சு வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தர்ஷன் மா துணிலாம் மடித்து வச்சாச்சு. புது துணிலாம் அதை மேலே பெட்டியில் வச்சுட்டேன். இப்போ எங்களோட பீரோ க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். பேக்கில் போட்டு காட்டு, இருங்க ஒரு நிமிஷம். அட்டைப்பையில் வந்து சாமி துணிலாம் வச்சுட்டேன். இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் துணி, கீழே என்னோடய சாரீ, சுடிதார், அப்புறம் மீதி எல்லா துணியும். அவ்வளோதான்.
ஃபுல்லாக நீட்டாக முடிச்சிட்டேன். மூட்டை கட்டி வைக்கிற அளவுக்குலாம் இங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா இவ்வளோதான் துணி வைக்கிற இடமும் இருக்குது. தம்பிக்கும் இங்கே துணி வச்சாச்சு. மேலே புது துணி எடுத்து வச்சிட்டேன். நான் அன்றைக்கி வந்து கட்டலில் போட்டுட்டு நான் க்ளீன் பண்ணேன். கட்டலில் போட்டு க்ளீன் பண்ணதுனால உங்களுக்கு அந்த பெட்ஷீட்டு தான் அப்படி இருக்குமே தவிர வேஸ்ட்டு துணி எதுவும் மூட்டை கட்டுற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. அந்த பெட்ஷீட்டுமே நான் துவைச்சி மடித்து வச்சுட்டேன். வீடியோட ஸ்டார்டிங்லேயும் சொல்லிட்டேன், லாஸ்ட்லேயும் சொல்லிட்டேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye guys.